அரிசி பருப்பு ஊற வைக்கணும், அரைக்கணும், எந்த வேலையும் இல்லாமல் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு இந்த தோசை ப்ரீ மிக்ஸ் பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ப்ரீ மிக்ஸில் செஞ்ச தோசை தாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக மொறு மொறுன்னு நல்லா செவந்து வந்திருக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு சிம்லேயே வச்சுக்கோங்க. பேன் லேசாக சூடானதும் உளுந்த பருப்பு ஒரு கப் சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு கலர் மாறக்கூடாது, சும்மா லேசாக சூடானால் போதும். இந்த மாதிரி கை வச்சு பாருங்கள், லேசாக சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஈரப்பதம் போகிற மாதிரி சூடு பண்ணால் போதுங்க. இப்போ உளுத்தம்பருப்பு சூடாயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் உளுந்தம்பருப்புக்கு ரெண்டு கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். அரிசியும் அதே மாதிரி லேசாக சூடானால் போதும். இந்த மாதிரி கை வச்சு பார்த்தா சூடாக இருந்தால் போதும். ஈரப்பதம் போகிற அளவுக்கு சூடானால் போதும். அரிசி ரொம்ப வறுத்துற வேணாம். அரிசி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதையும் வறுத்து வச்சுருக்கிற உளுத்தம் பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் அவல் சேர்த்துக்கலாம். அவல் நான் இந்த அவல் சேர்த்துக்கிறேன், நீங்கள் வேறு வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு அரிசி மாதிரி சூடானதும் எடுக்க வேணாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவக்க வருந்துச்சு. இதையும் அரிசி உளுந்து கூட சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கலாம். சூடு நல்லா ஆறுனதும் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த மாவு மிக்சியில் அரைக்க அரைக்க சூடாகும். கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா பவுடர் ஆகிடுச்சி. இந்த மாதிரி ஒரு மாவு சல்லடை வச்சு சலிச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பவுடரை சல்லடையில் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ நல்லா சலிச்சதும் இந்த சல்லடையில் இந்த ரவையாக இருக்கிறத திரும்ப போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ரவையெல்லாம் திரும்ப போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இந்த பவுடரை சலிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாவு கூடயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியில் கலக்கிறத விட கையில் கலந்து விட்டால் நல்லா கலக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதும் ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாவில் தோசை செய்யலாம். இந்த மாவு உடனே கலந்தும் தோசை செய்யலாம், இல்லைனா புளிக்க வச்சும் தோசை செய்யலாம். இப்போ உங்களுக்கு புளிக்க வச்சு தான் தோசை செய்து காட்ட போகிறேன். புளிக்க வைக்காமல் உடனே செய்தால் எப்படி செய்கிறதுன்னு அதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பவுலில் தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு தோசை வர அளவுக்கு மாவு போட்டுக்கிறேன். இப்போ மாவு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, மாவு கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மாவு எந்த அளவுக்கு பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் உடனே தோசை செய்யணுன்னா சமையல் சோடா கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து பத்து நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா தோசை சுட்டுக்கோங்க, நல்லா வரும். கலந்து வச்ச மாவை அப்படியே ஓவர் நைட் அப்படியே விட்டுறேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் தோசை ஊற்றலாம். இது ஓவர் நைட் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ காலையில் தான் தோசை ஊற்றுறேன். பாருங்கள், மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ கல் கொஞ்சம் நல்லா சூடானதும் தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆனியன் தோசை, பொடி தோசை எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த தோசை பேட்டரில் ரொம்ப சூப்பராக தோசை வரும். இந்த தோசைக்கு கடலை சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக ஒரு தோசை ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.